திருவிழா திருவிழா போரூரில் திருவிழா, திருக்குடமுழக்கு நன்னிராட்டு பெருவிழா. குருஸ்தலமாய் போரூரில் கோயில் கொண்ட ராமநாத ஈஸ்வரர் அருள் பாலிக்கும் கோயிலின் திருக்குடமுழக்கு நன்னிராட்டு பெருவிழா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
விசுவாவசு வருடத்தில் விசேஷமான பெருநாளாம் கார்த்திகை மாதம் பதினைந்தாம் தேதியில் சர்வ ஏகாதசி தினமாம் திங்கட்கிழமையில் நற்காலை ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள்ளே
திருக்குடமுழக்கு நன்னிராட்டு பெருவிழா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. திருவிழா திருவிழா போரூரில் திருவிழா, திருக்குடமுழக்கு நன்னிராட்டு பெருவிழா. குருஸ்தலமாய் போரூரில் கோயில் கொண்ட ராமநாத ஈஸ்வரர் அருள் பாலிக்கும் கோயிலின் திருக்குடமுழக்கு நன்னிராட்டு பெருவிழா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனிருக்கும் திருத்தலம். அன்னை சீதையை மீட்க வந்த ராமபிரான் ஈஸ்வரனை வணங்கி குருவாக ஏற்ற புனித தலம். உத்திர ராமேஸ்வரமாய் உருவாகி உலகம் வணங்கும் உயர்ந்த தலம்.
நம சிவாய.
திருவிழா திருவிழா போரூரில் திருவிழா, திருக்குடமுழக்கு நன்னிராட்டு பெருவிழா. குருஸ்தலமாய் போரூரில் கோயில் கொண்ட ராமநாத ஈஸ்வரர் அருள் பாலிக்கும் கோயிலின்
திருக்குடமுழக்கு நன்னிராட்டு பெருவிழா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
சுயம்புலிங்கமாய் உருவாகி பேரருள் புரிபவன், நவக்கிரக கோயில்களில் குருஸ்தலமாய் நின்று பக்தர்களின் குறைகளை தீர்ப்பவன், ராமேஸ்வர நாயகனாய் போரூரில் குடியிருப்பவன்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
திருவிழா திருவிழா போரூரில் திருவிழா, திருக்குடமுழக்கு நன்னிராட்டு பெருவிழா. குருஸ்தலமாய் போரூரில் கோயில் கொண்ட ராமநாத ஈஸ்வரர் அருள் பாலிக்கும் கோயிலின்
திருக்குடமுழக்கு நன்னிராட்டு பெருவிழா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
வாங்க வாங்க எல்லோரும் வாங்க வாங்க, அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனுரை ராமநாத ஈஸ்வரர் திருக்கோயில் திருக்குடமுழக்கு நன்னிராட்டு பெருவிழாவிற்கு வருகை தாங்க, ராமநாத ஈஸ்வரரின் அருளை பெறுவீங்க.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
திருவிழா திருவிழா போரூரில் திருவிழா, திருக்குடமுழக்கு நன்னிராட்டு பெருவிழா. குருஸ்தலமாய் போரூரில் கோயில் கொண்ட ராமநாத ஈஸ்வரர் அருள் பாலிக்கும் கோயிலின்
திருக்குடமுழக்கு நன்னிராட்டு பெருவிழா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
அழைக்கலாம் அழைக்கலாம் உங்களையே, திருப்பணிக்குழுவின் சார்பிலே அன்போடு அழைக்கிறோம்.
கோயில்களின் குடமுழுக்கை சிறப்போடு செய்து வரும் தமிழக அரசின் இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பிலே
உங்களுக்காக உழைக்கிறோம், பேரன்போடு அழைக்கிறோம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
திருவிழா திருவிழா போரூரில் திருவிழா, திருக்குடமுழக்கு நன்னீராட்டு பெருவிழா. குருஸ்தலமாய் போரூரில் கோயில் கொண்ட ராமநாத ஈஸ்வரர் அருள் பாலிக்கும் கோயிலின்
திருக்குடமுழக்கு நன்னீராட்டு பெருவிழா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அடியேன் பரமேஸ்வர சிவாச்சாரியார், போரூர் ஸ்ரீ சிவகாம சுந்தரி உடனுறை ராமநாதீஸ்வர ஆலயத்தில் சுமார் ஒரு இருபது வருஷ காலமாக பணிபுரிந்து தலைமை அர்ச்சகர் என்ற ஒரு போஸ்டில் இங்கே வேலை பார்த்துட்டு இருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் உற்சவ மூர்த்திகள்லாம் ரெடி பண்ணி, அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து பத்து நாள் பிரம்மோற்சவம் வைகாசி விசாகத்தன்று தீர்த்தவாரி பண்ணுற மாதிரி பிரம்மோற்சவம் ஏற்பாடு பண்ணி நடந்துட்டுருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி பத்தில் கும்பாபிஷேகம் ஆச்சு. இப்போ கிட்டத்தட்ட வந்து பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆகி போடுது. அதனால் இப்போ இப்போ ஆலயத்தில் சில வேலைகள் வர்ண வேலைகள்லாம் பூசி, தரைதளங்கள்லாம் புதுசாக போட்டு, மின் அமைப்புகள்லாம் புதுசாக அமைச்சு, இப்போ டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி மகா கும்பாபிஷேகம் நடைபெறுவதாக எல்லா ஏற்பாடுகள் ஆகி வருகிற இருபத்தி ஏழாம் தேதி பூர்வாங்க பூஜையுடன் மகா கும்பாபிஷேகமானது நடைபெற ஒன்றாம் தேதி நடைபெற உள்ளது. எனவே பக்த கோடிகள் அனைவரும் இந்த சுவாமியை வந்து வழிபட்டு உங்களுடைய கோரிக்கை என்ன இருக்கோ, உங்களுடைய வேண்டுதல் என்ன இருக்கோ அதை வந்து நீங்கள் பரிபூர்ணமாக அடைஞ்சு வாழ்க்கையில் எல்லா சகல சௌக்கியங்களையும் பெற்று ராமநாதர் அருளையும் பரிபூர்ணமாக பெற்று பெரிய அன்பு பெறும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஓம் நம சிவாய.
சிவாய நம. போரூரில் பிரசித்தி பெற்ற சிவன் கோவிலில் ஸ்ரீ ராமநாத ஈஸ்வரர் கோயில் ஒன்றாகும். இது குருஸ்தலம் கூட. அந்த கோவிலில் திருப்பணி வேலை நிறைவடைந்து அனைத்து வேலைகளும் நிறைவடைந்து திருக்குடமுழுக்கு விழா சிறப்பாக நடைபெற உள்ளது. இந்து அறநிலையத்துறைக்கு உட்பட்ட கோயிலாகும். இந்த கோவிலை பற்றி நமது ஆசான குருக்கள் ஐயா பரமேஸ்வரன் அவர்கள் சிறப்பாக பேசியிருப்பார். திருப்பணிக்குழு தலைவர் என்ற முறையில் இந்த விமர்சையாக நடைபெறும் திருக்குடமுழுக்கு விழாவில் அத்தனை பக்தர்களும் கலந்து கொண்டு இந்த சிவனுடைய அருளை பெறுமாறு நிர்வாகத்தின் சார்பாகவும் திருப்பணிக்குழு தலைவர் என்ற முறையிலும் உங்கள் அத்தனை பேரையும் இந்த விழாவில் சிறப்பிக்கும்படி கேட்டுக்கொள்கின்றேன். வணக்கம். ஓம் நமச்சிவாயம்.